சொத்து வரியை மீண்டும் உயர்த்த திட்டமா? மாபெரும் போராட்டம் வெடிக்கும். தமிழ்நாட்டில் நகர்ப்புற பகுதிகளில் சொத்து வரியை மேலும் 6 விழுக்காடு உயர்த்த நகராட்சி நிர்வாகத்துறை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசிடம் முறைப்படியான அனுமதி கோரப்பட்டிருப்பதாகவும், அனுமதி கிடைத்தவுடன் வரி உயர்வு அறிவிப்பு வெளியாகும் என்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் கூறியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டில் தமிழ்நாடு முழுவதும்
150, 150.
150 விழுக்காடு வரை சொத்து வரி உயர்த்தப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு முறை சொத்து வரி உயர்த்தப்படுவதை அனுமதிக்க முடியாது. தமிழ்நாட்டில் மின்சார கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சொத்து வரியும் உயர்த்தப்பட்டால் அது வீட்டு உரிமையாளர்களை மட்டும் பாதிக்காது, வாடகைக்கு குடியிருப்பவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் கடுமையாக பாதிக்கும். அதை கருத்தில் கொண்டு சொத்து வரியை உயர்த்தும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாறாக சொத்து வரி உயர்த்தப்பட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும்.